அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்தில மெய்நிலை எது சுத்த சன்மார்க்கம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே நேற்றைய பதிவில இந்த அன்னதானம் செய்வதனால் ஏற்படுகின்ற பயன்கள் என்ற பொழுது அது இகநிலை பயனை கொடுக்கும் என்று பேசினோம். இந்த இகநிலை பயன் பரநிலை பயன் என்பது இப்போ வாழ்க்கையினுடைய வளங்கள், சௌரியங்கள், இன்பங்கள் இதெல்லாம் இப்போ இகத்திலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதற்கு நல்லவைகள் செய்தால் கிடைக்கத்தான் செய்யும், கிடைக்கும். அது எந்த தெய்வங்களை இப்போ பொய் பொய்ய மெய் தெய்வங்களை இல்லை என்று சொன்னாலும் இந்த கற்பனாதி தெய்வங்களை வழிபட்டாலும் அதில் நம்பிக்கை வச்சு வழிபடும் பொழுது சில நல்ல நல்லவைகள் நடக்கும் நடக்கும். ஏன்னா அவர்கள் அதுதான் கடவுள் என்று வணங்குகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது நடக்கத்தானே செய்யும், அது நடக்கும். அன்னதானம் செய்திருந்தால் அது மாதிரி புண்ணியம் கிடைக்கும். அதனால அடுத்த அடுத்த மறுபிறவியிலே அவர்களுக்கு நல்ல வாழ்வு, வளமான வாழ்வு அமையும். இதுதான் அந்த நிலை. அதாவது இப்ப சுத்த சன்மார்க்கத்திலே வருகின்ற நிலை என்பது இகநிலை சௌரியம் மட்டும் அல்ல, அல்ல அதுவும் வரும், அது மட்டுமல்ல, அது ஆன்ம லாபம். ஏன்னா இங்க மெய்க்கடவுளை வணங்கி மெய்நிலையை உணர்ந்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து அந்த சிற்றம்பலத்திலே விளைவு கொண்டிருக்கின்ற பெருமானை, விளங்கி கொண்டிருக்கின்ற பெருமானை வழிபடும் பொழுது மிக எளிதாக அங்க ஒரு நாலு வருஷம் அதுக்காக ரொம்ப வேண்டுறதுன்னு வச்சுங்க, அஞ்சு வருஷம் வேண்டுறதுன்னு வச்சுங்க. இங்கு அந்த ஐந்து வருட வேண்டுதலை ஒரு ஐந்து மாதம் அல்லது ஐந்து நாட்குள் வேண்டினாலே கிடைக்கக்கூடியது சுத்த சன்மார்க்க வழிபாடு, சுத்த சன்மார்க்க வழிமுறை. ஏன்னா இது மெய்நிலையிலே செய்வ செல்வது. அது பொய்யாதிகளிலே வழிபட்டு பொய்நிலையை சிந்தித்து பொய்யான சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளிலே சென்று வழிபடுவது. ஆகையினாலே அதற்கு கிடைப்பது அந்த இகநிலை சுகம்.
சுத்த சன்மார்க்கத்திலே கிடைப்பது ஆன்ம லாபம். அதான் ஆன்ம லாபம் தான் நம்மளை மேல் மேலும் ஏற்றி ஏற்றி செல்லும், ஏற்றி கொண்டு செல்லும். அது அந்த அருள்நிலைக்கு நம்மை ஆன்ம லாபத்தை மேலும் மேலும் இட்டு முழுமையான அருள்நிலைக்கு அதை இட்டு செல்லும். எனவே இந்த சுத்த சன்மார்க்க வழிபாடு, சுத்த சன்மார்க்க புரிதல், மெய்ப்பொருளை உணர்தல் இவைகளிலே செல்லும் பொழுது நாம் எளிமையாக ஆன்ம லாபம் அடைந்து இந்த ஆன்மா, இந்த உயிர் எடுத்ததின் பலனை மிக எளிதாக அடைவதற்குரிய ஒரு வழிதான் நம் பெருமான் நமக்கு கிட்டி கொடுத்து சென்ற வழி. அந்த வழியை விட்டு நாம் இன்னும் பொய் வழிக்கே செல்லுகிறோம். அந்த பொய்யான சடங்குகளிலே சென்று மாட்டிக்கொள்கின்றோம். சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், பொய் தெய்வங்களை மெய்யென்று நம்பி வழிபடுவது, இவைகளிலே செல்லுகின்றோம். நமக்கு உண்மையான தெய்வம் வந்து உயிராக விளங்குகிறது என்று சொல்லுகின்றோம். அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்ததுதான் சிறந்த வழிபாடு, நம்மளை மேலேற்றுகின்ற ஆன்ம லாபத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நிலையிலே தான் நாம் அன்னதானம் செய்கிறத முதன்மையாக எடுத்துக்கிட்டோம். இந்த உயிர்களுக்கு இன்பம் செய்கிறோமே அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த அன்னதானம் செய்வது என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த உணவு கொடுத்தல், உணவு கொடுத்தல், பசிக்கு உணவு கொடுத்தல். ஏன்னா பசிக்கு தான் உணவு கொடுக்க முடியும், பசிக்காதவனுக்கு உணவு கொடுக்க முடியுமோ? கொடுக்க முடியவே முடியாது. அதனால பசிக்கு உணவு கொடுக்க கொடுத்தல் என்பது ஒரு முக்கியமானது. அவன் வாழ்த்தாவிட்டாலும் அவனுடைய வயிறு வாழ்த்தும் என்று சொல்வார்கள். அதனால அது ஒரு சிறந்த நிலை. ஆனால் இப்பொழுது நிறைய இந்த பசி துன்பமே கிட்டத்தட்ட அற்று போச்சு. நிறைய அன்னதானம் செய்கிறார்கள், அரசும் செய்கிறது, தனி மனிதனும் செய்கிறான், எதற்கெடுத்தாலும் செய்கிறார்கள். ஆகையினால இந்த அழிவசி என்பது மிக குறைந்து விட்டது. அதனால இந்த இரக்கம், அந்த தயவு என்பதெல்லாம் அந்த மனதினுடைய கூறு. அது அந்த ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம்னா அவன் அந்த பசி தாழ முடியாத பசியிலே வாடுகின்ற பொழுது அவனால் அது தவிர்த்து கொள்ள முடியாது என்ற நிலை நமக்கு தெரிந்தால், எங்க தெரிந்தாலும் சரி, போற இடத்துல தெரிஞ்சாலும் சரி, இருக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, அதை தவிர்க்க வேண்டும் என்ற உள்ள துடிப்போடு, அந்த தயவோடு, இரக்கத்தோடு அந்த ஒரு தனி மனிதனுக்கு உணவளித்தாலே நீ பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டதா. இந்த நிலையை பற்றி நாளை மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.